ஹாய் கைஸ், நீங்கள் என்ன எபிசோட் பார்க்க போகிறோம்னா soul land episode forty four தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். போன எபிசோடில் எதோட முடிச்சிருந்துருப்பாங்கன்னா, சீனியர் ஐயோங்கிறவர் தன்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணி நம்ம ஹீரோ டீம் எல்லாத்தையுமே காப்பாற்றி இருந்திருப்பார். அதாவது அங்கேருந்து தப்பிச்சு போங்கன்னு சொல்லி நம்ம ஹீரோ டீம் கிட்ட சொல்லி அவர் தன்னோட உயிரை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருப்பார். அதோட தான் முடிச்சிருந்துருப்பாங்க. இந்த எபிசோடு அதில் தாங்க ஸ்டார்ட் ஆகுது. இந்த எபிசோட ஸ்டார்டிங் சீன்லேயே நம்ம ஹீரோ கைக்கு வந்து அந்த சீனியரோட ட்ரெஸ்ஸு வருது. ட்ரெஸ்ஸில் ஒரு போர்ஷன், அதாவது ஹீரோட பேட்ச் எல்லாமே இருந்திருக்கும்ல, அந்த சீனியரோட பேட்ச், அந்த பேட்ச்சு அந்த போர்ஷன் மட்டும் நம்ம ஹீரோட கைக்கு வந்துடுறாங்க. நம்ம ஹீரோ அதை பார்க்குறான். அதை பார்த்துட்டு எல்லாருமே ரொம்பவும் ஃபீல் பண்ணி அழ ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோவாலே தாங்கிக்க முடியல, சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதுக்காக ரொம்பவும் ஃபீல் பண்ணுறான். அங்கே இருக்கவங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, நம்ம ஒரே நேரத்தில் ஒரே ஒரு மான்ஸ்டர் இங்கேருந்து நிறைய பேரை கொன்னுடுச்சு, நம்மளால் ஒன்றுமே பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவும் ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இது வரைக்கும் நம்ம கூட வந்தவங்களே நான் மூணு நாலு பேரை நான் அந்த ஈவில் கொன்னுடுச்சுன்னு சொல்லி ரொம்பவும் சீனியர்லேருந்து எல்லாருமே ரொம்பவும் ஃபீல் பண்ணிட்டு தான் உட்காந்துருக்காங்க. இதுக்கப்புறம் இருக்கிற ஒருத்தரை கூட நான் இறந்து போக விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோவும் இங்கே இருக்க எல்லா டீமன்ஸையும் அழிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்க இருக்க டீமுக்கு கொஞ்சம் என்கரேஜ் பண்ணிகிட்டு இருக்கான். அதே நேரத்தில் அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஈவில்ஸ் எல்லாமே நம்ம ஹீரோ டீமை தான் நோக்கி வந்துக்கிட்டு இருக்குதுங்க. கொஞ்சம் கொஞ்சமாக எல்லோரும் ஆல்மோஸ்ட் நம்ம ஹீரோ டீமுக்கு பின்னாடி தான் இருக்குதுங்க. இதுங்களுக்கு எப்படி தான் இவ்வளோ பவராக இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம டீமில் இருக்க எல்லாருமே ரொம்பவும் இது பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இதுங்க எவ்வளோ தான் அட்டாக் பண்ணாலும் திரும்ப திரும்ப எந்திரிச்சு வந்துக்கிட்டே தானே இருக்குங்க. இதுங்களுக்கு எவ்வளோ தான் பவர் இருக்குன்னு புரியாமல் தான் நின்றுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நம்ம ஹீரோவோட டீச்சரும் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னோட சோல் ரிங்ஸை ரிலீஸ் பண்ணிட்டு ஃபைட்டுக்கு ரெடியாக நின்றுட்டு இருக்கிறாங்க. அந்த அந்த டீம் ஈவில்ஸ் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட ஹீரோ டீமை நோக்கி எல்லா டி ஈவில்ஸும் கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி வந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இறந்து போன சீனியர் எவ்வளோ தான் பாலத்தையே உடச்சிருந்தாலும் இதுங்களால் ரொம்ப ஈஸியாகவே பாலத்துக்கு கீழே இறங்கி திரும்பவும் அதுக்கு அந்த பாலத்துக்கு மேலே ஏற முடியுது. அதாவது எப்படி சொல்கிறதுனா, பாலமே இல்லைனாலும் அவங்களால ரொம்ப ஈஸியாகவே அந்த கீழே இறங்கி வந்து அது நம்ம ஹீரோ டீம் கிட்ட ஈஸியாக வர முடியுது. அதை நம்ம ஹீரோவும் அவங்க மேலே ஏறி வராங்க அப்படிங்கிறத நம்ம ஹீரோவும் பார்த்துடுறோம். அந்த ஈவில்ஸ் எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக மேலே ஏறி தான் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. இந்த இறந்த உடம்பு எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணுற அந்த ஈவில் மாஸ்டரும் அங்கே வந்தது. நீங்கள் எல்லாருமே தப்பான இடத்துக்கு வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற மான்ஸ்டர்ஸ் எல்லாத்தையுமே அட்டாக்காக அமுச்சு விடுது. அந்த ஈவில் மாஸ்டர் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பாய்சனையும் ரிலீஸ் பண்ணுது. அதாவது அந்த மான்ஸ்டரை அனுப்புறது மட்டும் இல்லாமல் பாய்சனையும் கொஞ்சம் கொஞ்சமாக ரிலீஸ் பண்ண ஆரம்பிக்குது. அது மூலமாக நம்ம ஹீரோ டீமில் இருக்க எல்லாத்துக்குமே கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பாய்சன் கிட்ட நெருங்கி போயிட்டுருக்கு. நம்ம ஹீரோ டீமில் இருக்க டீச்சரும் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த பாய்சனை யாரும் சுவாசிக்காதீங்கன்னு சொல்லி எல்லாருமே மூக்க முடிக்கிறாங்க கொஞ்சம் கொஞ்சம். அந்த ஈவில் மாஸ்டரும் உங்களால் இங்கே இருந்து தப்பிக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க எல்லாத்தையும் அமுச்சு விடுது அட்டாக்குக்காக. அந்த அங்கே இருக்க அந்த ஜாம்பிஸ் எல்லாமே திரும்பவும் நம்ம ஹீரோ டீம் அட்டாக் பண்ணுறதுக்காக ரொம்ப ஃபாஸ்ட்டாக வந்துக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோ டீமும் கொஞ்சம் கொஞ்சமாக தன்னோட அட்டாக்காக எல்லாரும் சோல் ரிங்ஸை ரிலீஸ் பண்ணிக்கிட்டு ஃபைட்டுக்காக ரெடியாக தான் இருக்கிறாங்க. ஆனாலும் அந்த மான்ஸ்டர்ஸ் எல்லாமே நிறைய எக்கச்சக்கமாக தான் வந்துக்கிட்டு இருக்குதுங்க. அங்கே இருக்க மான்ஸ்டர்ஸும் அதை அட்டாக் பண்ண வரலாம் அப்படின்னு எகிரும்போது திடீர்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் ஹேண்ட் வந்து அங்கே இருக்க எல்லா ஜாம்பிஸையும் அடித்து பறக்க விட்டுருது. அங்கே இருக்க ஒரு ஜாம்பிஸால் கூட அங்கே நிற்கவே முடியல. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்குது அந்த ஸ்பிரிச்சுவல் ஹேண்டுக்கு பவர். ஜஸ்ட் அது ஒரே ஒரு ஸ்ட்ரைக்லேயே அங்கே இருந்த எல்லா விதமான ஜாம்பிஸும் பறந்துடுதுங்க. அங்கே இருந்த இடமே ஒரு ரணகலமாக ஆகிடுது. அந்த லெவலுக்கு பவர்ஃபுல்லான ஒரு அட்டாக். உடனே அந்த ஜாம்பி மாஸ்டரும் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, தன்னோட பவர்ஸ் எல்லாத்தையுமே ரிலீஸ் பண்ணிவிட்டு ஒரு காற்று மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக அங்கே இருக்க இடத்துல எல்லாத்தையும் வேகமாக அங்கேருந்து கிராஸ் ஆகி நம்ம ஹீரோ டீம் கிட்டே வந்து அங்கே இருக்கிற ஒரு பொண்ணோட கழுத்தை பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு இருக்கு வேகம். அதுக்கு முன்னாடியே திடீர்னு ஒரு கை வந்து அதோட கழுத்தையே லாக் பண்ணுது டக்குன்னு வந்து. அப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, அவர் யாருங்கிறதே சொல்கிறாங்க. இவர் தான் டீச்சர் ஜுவான் அப்படிங்கிறது. அதாவது இவரும் நம்ம டீச்சர், அதாவது நம்ம ஹீரோ டீமோட ஒரு மாஸ்டர் தான். இவரும் ஒரு மாஸ்டர். அதே நேரத்தில் அந்த இதுவும் நம்ம மாஸ்டரும் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே கழுத்தை பிடிச்சி மேலே தூக்கிறார் அந்த ஈவிலையே. அந்த ஈவில் மாஸ்டரும் சொல்ல ஆரம்பிக்குது, நீங்கள் எல்லாருமே ரொம்ப பவர்ஃபுல்லாக தான் இருக்கீங்க, ஆனால் என்ன பண்ணுறது, நீங்கள் தப்பான இடத்துல வந்து மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈவில் மாஸ்டரும் தன்னோட ப கையில் பவர்ஸை கேதர் பண்ணி அதை ஒரு பால் மாதிரி மாற்றி அதை மேலே அமுச்சு விட்டுருது. அதாவது அங்கே இருக்க எல்லா பாம்ஸும் பிளாஸ்ட் ஆகுற மாதிரி ரெடி பண்ணி அதை ஒரு ஒரு பெரிய ஒரு பிளாஸ்டிக்கே ரெடி பண்ணி அமுச்சிடுது. அங்கே இருக்க எல்லா பாம்ஸும் அந்த ஒரே இடத்துல போய் இதுவாக ஆரம்பிக்குது. நீ என்னது இது பிளாஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாஸ்டரும் பார்த்துடுறாரு. அது என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாம்பும் ஒரு பெரிய லெவலில் பிளாஸ்ட் ஆகுது. அந்த இடமே ஒரு மாதிரி அந்த பிளாஸ்ட் ஆனதில் ஃபுல்லாக ஃபயராக தான் இருக்குது அந்த இடமே. அந்த ஃபயர் அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எதுவும் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக மாஸ்டரே ஒரு ஷீல்டு மாதிரி போட்டு அந்த ஃபயர் அவங்கள நெருங்க விடாமல் தடுத்து வச்சிருக்கு. அந்த மாஸ்டரும் தன்னோட ஃபுல் பவரையும் பயன்படுத்தி எவ்வளோ தான் இது பண்ணாலும் அந்த பவர் ரொம்பவும் அதிகமாக தான் இருக்குது. இருந்தாலும் அவர் விட்டு கொடுக்காம தடுத்து வச்சு தான் இருக்காரு. எப்படியோ ஒரு வழியாக அதையும் கம்ப்ரெஸ் பண்ணி அந்த பவர்ஸ் எல்லாத்தையும் ஒரு வழியாக டெஸ்ட்ராய் பண்ணி அதை இவங்க பக்கம் வரவிடாத அளவுக்கு தடுத்து வச்சுறாரு. அங்கே இருந்த எல்லா பம்மும் பிளாஸ்ட் ஆனதுக்கப்புறமும் அங்கே அவங்க அந்த பவர்ஸ் எதுவும் இவங்களை அதை அட்டாக் பண்ணாத அளவுக்கு தடுத்து வச்சுக்கிறாரு. இருந்தாலும் ஒரு சின்ன ஒரு சில சிலைகளால் இங்கே இருக்கவங்களுக்கு அஃபெக்ட் ஆகுது. இருந்தாலும் அவர் மொத்தத்தையும் அவர் கண்ட்ரோல் பண்ணி அதை பிளாஸ்ட்டு பெருசாக வரவிடாத அளவுக்கு தடுத்த தன்னோட பவர்ஸால். அங்கே அந்த ஈவில் மாஸ்டர் என்ன பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, டக்குன்னு மறைஞ்சு திரும்பவும் நம்ம யுவா பக்கத்துலேயே வந்துடுது. யுவாவை டக்குன்னு அங்கேருந்து இடத்துலேருந்து டக்குன்னு ஈஸியாகவே ரொம்ப ஈஸியாகவே நம்ம யுவாவும் அதை கண்ணு கவனிக்காதனால ரொம்ப ஈஸியாகவே நம்ம யுவாவை அங்கே தூக்கிட்டு போயிடுது. ஏன்னா அங்கே இருக்க எல்லாருமே நம்ம மாஸ்டர் இது பண்ணிகிட்டு இருக்கிறதானே பார்த்துட்ருக்காங்க, தன்னோட பவர்ஸ் எல்லாத்தையும் கம்ப்ரெஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதானே பார்த்துட்ருக்காங்க. அதனால நம்ம யுவாவை தூக்கிட்டு போகிறத யாருமே அதை பார்க்கவும் இல்லை. அப்புறம் தான் நம்ம உவாங்கும் எங்கே யுவாவை நான் காணோம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சமாக தேட ஆரம்பிக்கிறா. பக்கத்தில் இருக்கிற எங்கள் எல்லா இடத்துலையும் போய் பார்க்குறா. ஆனால் யுவாங்க எங்கேயுமே காணோம். மாஸ்டரும் அந்த ஈவில் தான் தூக்கிட்டு போயிடுச்சு அப்படிங்கிறத கொஞ்சம் புரிஞ்சுக்கிறாரு. அதே நேரத்தில் நான் இங்கே இருந்து என்னோடய ஸ்டூடெண்ட்டை இங்கே இருந்து தூக்கிறதுக்கு அவ்வளோ தூரத்துக்கு விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி நம்ம மாஸ்டரும் செம்மையாக கோவப்படுறாரு. அவரும் அதிகப்படியான கோவத்தில் சரியான கோவத்தில் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம இதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களை விடவே மாட்டேன் அந்த மாஸ்டரை, நான் யுவாவை கண்டுபிடிச்சி கண்டிப்பாக கூப்பிட்டு வரேன், நான் யுவானுக்கு என்னோடய ஹெல்ப் கண்டிப்பாக தேவைப்படும் அப்படின்னு சொல்லி நம்ம மாஸ்டர் சொல்கிறார். மாஸ்டரும் சோல்ரிங்கை சோல் பவர்ஸை ப அதிகப்படுத்துகிற ஒரு ட்ரிங்க்ஸை குடிக்கிறாரு. அது மூலமாக என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாஸ்டருக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சோல் பவர்ஸ் அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாலையும் வேறு லெவலில் ஒரு மாசான ஒரு கேரக்டரை மாறிடுறாரு. பார்க்குறதுக்கே ஒரு வேறு லெவல் பயங்கரமாக இருக்குது அவர் அந்த மான்ஸ்டரு. அதோட நம்ம மாஸ்டர் என்ன பண்ணுறாருன்னு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து யுவாங்க காப்பாற்றுறதுக்காக செம்ம ஸ்பீடாக அங்கேருந்து கிளம்புறாரு. அதாவது ஒரு காற்று போகிறது அளவுக்கு, அதாவது அங்கே இருக்கவங்களுக்கே கண்ணுக்கே தெரியல அந்த அளவுக்கு ஒரு காற்று கிராஸ் ஆகிற மாதிரி தான் அவ்வளோ ஸ்பீடாக அந்த இடத்துலேருந்து கிராஸ் ஆகுறாரு. அவ்வளோ வேகமாக போயிட்டுருக்காரு நம்ம யுவாங்க காப்பாற்றுறதுக்காக. போன வேகத்துக்கு அங்கே இருந்த யாராலையும் கொஞ்சம் சுத்தமாக பார்க்க கூட முடியல. அவங்க எல்லாம் கண்ணை மூட்டு இவர் எப்படி இவ்வளோ வேகமாக போனார் அப்படின்னு சொல்லிட்டு தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இவங்களாம் இது யாருன்னு கேட்கும்போது தான் டீச்சர் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இவர் தான் மராட்டியல் சோல் ஆஃப் டீச்சர் ஜுவாங் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதை கட் பண்ணிட்டு நம்ம அந்த ஈவில தான் காட்டுறாங்க. அந்த ஈவில் மாஸ்டரும் நம்ம யுவாங்க தூக்கிட்டு செம்ம ஸ்பீடாக தான் போயிட்டு இருக்கு. அப்புறம் போகிற வழி எல்லாமே இருக்கிற பாம்ஸ் எல்லாத்தையும் ஆக்டிவேட் பண்ணி விட்டு போகுது. வேறு யாராவது வந்தால் கண்டிப்பாக பிளாஸ்ட் ஆயிஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பிளாஸ்ட் பாம்ஸ் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டு தான் போகுது, ஆன் பண்ணி விட்டுட்டு தான் போகுது. நம்ம யுவாங்கும் அப்போ தான் கண் முழிக்கிறான். கண் முழிச்சு என்ன ஒழுங்காக கீழே விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவாங்க சொல்லிட்டு இருக்கான். அதே நேரத்தில் அந்த மான்ஸ்டரும் சொல்லுது, நீ ஒன்றும் கவலைப்படாத, ரொம்ப நேரம்லாம் உன்னை இப்படி தூக்கிட்டு போக போகிறதில்ல, நீ அது வரைக்கும் என்னோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுல போயிரு அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டு கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஹீரோவை அனுப்ப ஆரம்பிக்குது. அங்கே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோவை கொஞ்சம் கொஞ்சமாக கால் கைன்னு சுத்தமாக பிடிச்சி நிறையா கால் கைக்கு வந்து நம்ம ஹீரோவை கை கால்னு அசைய விடாமல் சுத்தமாகவே லாக் பண்ணிடுதுங்க. நம்ம ஹீரோவால் வாய் கூட பேச முடியாத அளவுக்கு வாயும் சேர்த்து அதுங்க லாக் பண்ணி வச்சுக்குதுங்க. இப்போ வெளியில தான் காட்டுறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த மான்ஸ்டர் தூக்கிட்டு போயிட்டுருக்கு. நம்ம ஹீரோவும் டக்குன்னு அங்கே கண் முழிச்சிடறான். அதாவது அந்த இல்லூஷியல் வேர்ல்டை விட்டுட்டு நம்ம ஹீரோ திரும்பவும் இங்க இந்த ரியல் வேர்ல்டுக்கே வந்துடுறான். அந்த அந்த மான்ஸ்டரும் பார்த்துட்டு சரியான ஷாக் ஆகிட்டு இருக்கு, எப்படி நீ கண் முழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது நம்ம ஹீரோக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஃபீல் ஆகுது, நம்மளோட ஒயிட் ரிங் ஏதோ கன்ஃபியூஸ்டில் இருக்குது அப்படிங்கிறது நம்ம ஹீரோக்கும் புரிய ஆரம்பிக்குது. அதாவது அங்கே இருக்க இல்யூஷனில் நம்ம ஹீரோ வந்து அந்த ஒயிட் ரிங்கை வச்சு தான் கொஞ்சம் கொஞ்சமாக இது பண்ணி இருந்திருப்பான். அதாவது அந்த ஒயிட் ரிங் வந்து நம்ம அசுரகாடோட ரிங். நம்ம யுவாங்க அதை பற்றி தான் யோசிச்சுக்கிட்டே வந்துட்டு இருக்கிறான். அந்த தூக்கிட்டு போயிட்டு இருக்கு நம்ம ஹீரோ யோசிச்சுக்கிட்டே இருக்கிறான். அதே நேரத்தில் நம்ம யுவாங்க என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா அந்த இல்யூஷன் வேர்ல்ட்லேருந்து ஃபுல்லாகவே வெளியில் வந்துட்டனால அந்த தான் இப்போ தான் அந்த ஈவிலும் பார்க்குது. எப்படின்னா நீ கண் இல்யூஷன் வேர்ல்டுலேருந்து நீ ஈஸியாக வெளியில் வந்துட்டல்ல, அடுத்து நான் கூட்டு போகிற இடத்துலேருந்து உன்னால் கண்டிப்பாக தப்பிக்கவே முடியாது, நீ அங்கே வேறு சான்ஸே இல்லை, உனக்கு ஃபைட் திரும்ப பண்ணக்கூட உன்னால் முடியாது, அந்தளவுக்கு நீ இப்போ இதுவாயிட்ட அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தூக்கிட்டு போயிட்டுருக்க அந்த மான்ஸ்டரும். நம்ம யுவாங்கோட பெரிய சோல் பீஸ்ட்டுங்களும் சொல்ல ஆரம்பிக்குதுங்க, யுவாங்க நீ ஒன்றும் பயப்படாத, நாங்கள் எல்லோரும் உனக்கு ப்ரொடெக்ஷனாக இருப்போம், ஏதாவது ஒரு ஆபத்துனா கண்டிப்பாக நாங்கள் உன்னோட வெளியில் வந்துடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யுவாங்கோட பெட்டும் பேசிகிட்டு இருக்குதுங்க. நம்ம ஹீரோவும் அதனால் உங்களால் கண்டிப்பாக முடியாது, ஏன்னா அதை சமாளிக்கிறது ஒரு ஈவில் டைப்பில் இருக்குது, இதை சமாளிக்கிறது கண்டிப்பாக உங்கள் ரெண்டு பேராலையும் முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோவும் சொல்லிகிட்டு இருக்கான்.
இது நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு ஒரு வாய்ஸ். என்னன்னு பார்த்தீங்கன்னா இவர் பேர் வந்து அசுரா காட் கிடையாது கைஸ், காட் ஆஃப் டெத்து, அதாவது மரணத்தின் கடவுள். அவரும் அங்கே அச வராரு. நான் இதுக்கப்புறம் இங்கே நடக்க போகிற பிரச்சனைகளை நான் பார்த்துக்கிறேன், என்னால் இது ரொம்ப ஈஸியாகவே ஹேண்டில் பண்ணிக்க முடியும், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காட் ஆஃப் டெத்துன்னு சொல்கிறாரு. அந்த மரணத்தின் கடவுளும் சொல்கிறாரு. நம்ம யுவாங்கி அங்கே சண்டை நடக்கிற அந்த இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துடுது. அதாவது ஒரு பேட்டில் கிரவுண்டு மாதிரி இருக்குது, பார்க்கறதுக்கே வேறு லெவல் மாசாக தான் இருக்குது. அங்கே அந்த பீஸ்ட்டும் நம்ம ஹீரோவுக்கு யுவாங்க கூட்டிகிட்டு வந்துடுது.
உண்மையிலே அது ஒரு பேட்டில் கிரவுண்ட் கிடையாது, அது ஒரு நிறையா பேரை அடைச்சி வச்சிருக்க ஒரு சமாதி மாதிரி தான். ஆல்மோஸ்ட் இறந்து போனவங்களுக்கு திரும்பவும் உயிர் கொடுக்குற இடம் தான் இருந்தது. அதில் தான் நம்ம ஹீரோவை கொன்று திரும்பவும் அங்கே இருக்கிற ஜாம்பிஸ்க்கு எல்லாத்துக்கும் உயிர் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்கே இருக்கிற சோல்ஜர்ஸை வர வைக்கிறதுக்காக அந்த இடத்துக்கு வந்திருக்கு. அங்கே வந்துட்டு தன்னோட பவர்ஸை கேதர் பண்ணி அங்கே இருக்க ஸ்பெல் மாதிரி ஒரு ஃபார்மேஷனை ரெடி பண்ணி அங்கே இருக்க எல்லாத்தையும் வெளியில் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டதும் அங்கே இருக்க எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிக்குது. இருக்க ஒவ்வொரு பச்சை கலர் பெட்டிலையும் ஒவ்வொரு சோல்ஜர்ஸ் அடைச்சி வச்சுருக்காங்க. அதாவது நார்மலான ஒரு பீப்புள்ஸ் தான். அதை இவங்க வந்து சோல் மாஸ்டர்ஸை அதாவது இறந்து போன அந்த உடம்பை இவங்க கண்ட்ரோல் இது பண்ணுறதுக்காக இந்த மாதிரி பூமி கடியில் வச்சு அந்த கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்க அவங்க. பத்து வருஷமாக நீங்கள் எதுவுமே சாப்பிட்டு வந்துருக்க மாட்டீங்க, வாங்க இந்த உடலை சாப்பிட்டுன்னு உங்கள் பசியை தீர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி அங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போதே நம்ம அங்கே பின்னாடிலேருந்து ஒரு திடீர்னு ஒரு சத்தம் வருது. என்னென்னா, உன்னால் முடிஞ்சால் இவங்களை கொன்னுட்டு அந்த அந்த உடம்பை சாப்பிட சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவுண்டு சொல்லுது. அது யாருன்னு பார்த்தா அந்த ஈவில் மாஸ்டரும் யார் அதை வெளியில் வா வெளியில் வான்னு சொல்லி கத்திட்டு ஒரு பயத்திலே தான் இருக்குது. அதே நேரத்தில் அங்கே யார் இருக்கிறது, யார் இப்போ பேசுனதுன்னு சொல்லி தான் கத்திட்டு இருக்குது. நம்ம காட் ஆஃப் டெத், அதாவது மரணத்தின் கடவுள், அவரும் வந்து நான் இங்கே தான் இருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ தான் நம்ம ஹீரோ உடம்பு தன்னோட கண்ட்ரோலை அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கின்னு நம்ம அந்த மான்ஸ்டரோட இதில் பிடிச்சி வச்சிருக்கிறதுலேருந்து ஒரே கிக்கு தான், ஒரே ஒரு மிதியிலே அந்த மான்ஸ்டர் ரொம்ப தூரத்துக்கு பறந்து போய் விழுவுது. உடனே அந்த ஈவில் மாஸ்டரும் நீயும் ஒரு ஈவில் ஸ்பிரிட் மாஸ்டரா அப்படின்னு சொல்லி ரொம்பவும் ஷாக் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு நம்ம மரணத்தின் கடவுளும் சொல்ல ஆரம்பிக்கிற ஈவில் சோல் மாஸ்டரா, யாரை சொல்கிற நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்ருக்காரு. நான் ஒரு மரணத்தின் கடவுள் அப்படின்னு சொன்னதுமே அந்த ஈவில் ஸ்பிரிட்டுக்காக மாஸ்டருக்காக ஒரு சரியான ஷாக் ஆகிடுது. அதே நேரத்தில் ரொம்பவும் ப்ரெஷரை போட்டு நம்ம டெத் ஆஃப் காட் அழுத்தி ப்ரெஷ் பண்ணிகிட்ருக்காரு. அங்கே இருக்க ஈவில் மாஸ்டர் அதாலேயும் தாங்கிக்கவே முடியல, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான இதுவாக அழுத்திக்கிட்டு இருக்காரு. அந்த ஈவில் மாஸ்டரும் கேட்குது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நீ ஈவில் சோல் மாஸ்டர் இல்லையா, அப்புறம் எப்படி உன்னை சுற்றி இவ்வளோ ஈவில்ஸ் இதுவாக இருக்குது, என்னோடய ஈவில் பீப்புள்ஸ் எல்லாம் எப்படி உனக்கு க கண்ட்ரோல் ஆகுறாங்க, நீ எப்படி அவங்கள கண்ட்ரோல் பண்ணுற அப்படின்னு சொல்லி ரொம்ப ஷாக்லேயே தான் கேட்டுட்ருக்கு. அப்போவும் அவங்க கண்ட்ரோலில் இருந்த எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு அவங்கள போய் அட்டாக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நம்ம மாஸ்டரை அனுப்ப சொல்லி எல்லாத்தையும் ஆர்டர் கொடுக்குது. அங்கே இருந்த மான்ஸ்டர் எல்லாமே சரின்னு போய் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே கிளம்பிக்கிட்டு இருக்காங்க. அங்கே இருக்க சின்ன சின்ன மான்ஸ்டர்ஸும் அட்டாக்காக போயிட்டுருக்குதுங்க. நம்ம காட் ஆஃப் டெத் என்ன பண்ணுறாருன்னா தன்னோட ஒரு விரலை ஜஸ்ட் சுண்டி தான் விடுறாரு. அங்கே இருந்த எல்லாராலையும் தாங்கிக்க முடியாத அளவுக்கு அட்டாக் ஆகுது. ஓகே காய்ஸ், இதோட இந்த எபிசோடு முடியுது. நெக்ஸ்ட் எபிசோட் நாளைக்கு பார்த்துக்கலாம். ஆல்ரெடி இருக்குது, அதனால் அதை பார்த்துக்கோங்க. Bye guys.